உருபாய் அருபாய் உளதாய் இலதாய் மறுபாய் மலராய் மணியாய் ஒளியாய். உருபாய் அருபாய் உளதாய் இலதாய் மறுபாய் மலராய் மணியாய் ஒளியாய். கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் கூறுவாய் வருவாய் அருள்வாய் குகனே கூறுவாய் வருவாய் அருள்வாய் குகனே. உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய். ஆதிக்கமான ஆளுமை செயல் படைத்தவரும் என்று முதன்மை எதிலும் முதன்மையாக வரும் ராஜயோகம் போன்றவரும் எதிரிய கலங்கடிக்கும் சிம்மச்சப்பனம் போன்றவரும் தானும் வாழ்ந்து மற்றவர்களை வாழவழிக்கும் ராஜயோகம் பெற்ற சிம்மராசியில் உத்த மகா சிகரங்களே, உங்களுக்கு கோடான கோடி வணக்கம். கடந்த இந்த இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரும் ஒம்பது மாத காலங்களில் ஒவ்வொரு நாளும் ஏற்றமும் இறக்கமும் இந்த சிம்மராசிக்கு இருந்த வண்ணம் தான் இருந்தன. உங்கள் ராசிக்கு யோகாதிபதி என்று அழைக்கப்படும் குரு பகவான் பெரும் தனக்காரன் லாபத்தில் இருந்து கொண்டு யோகத்தை பார்ப்பது அதீத தனயோகத்தை கொடுத்து கொண்டிருக்கும் நேரத்தை நீங்கள் அனுபவித்துக் கொண்டிருக்கின்ற பிரியமான சகோதர சகோதரே, மகம் ஒன்றாம் மகம் இரண்டாம் மகம் மூன்றாம் மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களும், பூரம் ஒன்றாம் மகம் இரண்டாம் மகம் மூன்றாம் மகம் நான்காம் மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களும், உத்திரம் ஒன்றாம் மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களும் மிகவும் யோக்கியசாலிகளும் மகா பாக்கியசாலிகளுமா இருக்கின்றீர்கள். உங்கள் வாழ்க்கையில் வரும் அக்டோபர் எட்டாம் தேதியிலிருந்து வரும் அருமையான இந்த லாபத்தில் உள்ள குரு பகவான் பன்னிரண்டு என்று சொல்லக்கூடிய சிம்மராசிக்கு விரயஸ்தானம், அந்த சிம்மராசிக்கு தனவீட்டு லாபஸ்தானத்தில் அந்த பெரும் தனக்காரன் குரு பகவான் யோகாதிபதி வரும்போது பெரும் தனயோகம் சிம்மராசிக்கு குவியப் போகின்றது. அங்கிட்டு வரும் எண்பது நாட்களில் டிசம்பர் இருபத்தி மூணு வரை உங்கள் வாழ்க்கையில் பொன்னான நேரம். இந்த நேரத்தில் உங்கள் வாழ்க்கையே சொல்லிக் கொள்வார் போல் கிள்ளி அடிக்கக்கூடிய மிகவும் ராஜயோகத்தை பெரும் தனத்தை குருபகவான் வாரி வழங்க ஆயத்தமாகிவிட்டார். அப்பன் திருமுகனின் திருமுருகனின் திருவருளால் உங்கள் வாழ்க்கையில் பெரும் தனயோகமும் பணக்காரயோகமும் மிதமிஞ்சிய செல்வாக்கியமும் குவியப் போகின்றது. நீங்கள் யார் என்பதை இந்த காலகட்டத்தை நிரூபிக்கக்கூடிய நேரமும் காலமும் உங்களை தேடி வருகின்ற இந்த காலகட்டத்தில் நீங்கள் தான் சூப்பர் ஸ்டார் தனயோகத்தை பெற போறீங்க. பல தலைமுறைக்கும் சொத்து சேர்க்கக்கூடிய ராஜயோகத்தை பல சிம்மராசிக்காரர்கள் இந்த காலகட்டங்களில் பெற போறாங்க. இந்த காலகட்டத்தில் நீங்கள் மிதமிஞ்சிய செல்வாக்கு யோகத்தை, தனயோகத்தை, வாழ்ப்பாக்கு யோகத்தை, மிகப்பெரிய அதிகமான தனவரவு யோகத்தை நீங்கள் பெற்றுக்கொள்வது நிதர்சனமான உண்மை. இதை யாரும் மாற்ற முடியாது, இதை யாரும் தடுக்க முடியாது. அந்த வகையில் மிகப்பெரிய தனயோகத்தை இந்த சிம்ம ராசிக்காரர்கள் குரு பகவானின் அதிசார பயிற்சியாக எட்டு என்ற பணபரஸ்துக்கூடிய பணபரஸ்தானாதிபதி பன்னிரெண்டாம் இடத்தில் வரையும் போது கெட்டவன் கெட்டிலி கிட்டிலி ராஜயோகம் என்ற விதிமுறை குருபகவான் பன்னெண்டில் மருந்து மிகவும் மெத்த தன யோகத்தை தந்து மாடி வீட்டில் வசிக்கக்கூடிய ராஜயோகத்தும் மாடி வீடு கட்டி வாழக்கூடிய ராஜயோகத்தையும் மிக உயர்ந்த பஸ் வாகனங்களை வாங்கி அனுபவிக்கக்கூடிய ராஜயோகத்தையும் இந்த குருவின் அதிசார பற்றி சிம்மராசிக்காரர்கள் பெற்றுக்கொள்வது நிதர்சனமான உண்மை. இதை யாரும் மாற்ற முடியாது, இதை யாரும் தடுக்க முடியாது. அந்த வகையில் உங்கள் வாழ்வில் பொன்னாபர் நேகத்தை குவிக்கக்கூடிய குரு பகவானே உங்கள் வாழ்க்கையை மிகவும் ராஜயோகமாய் அள்ளி கொடுக்கின்றார். அள்ளி கொடுப்பதில் வல்லமை பெற்றவன் அப்பன் பழனி அப்பன். அள்ளி கொடுப்பதில் வல்லமை பெற்றவன் அப்பன் பழனி அப்பன் என்று சொல்லும் அளவுக்கு இங்கே குரு பகவானின் திருவருளை பெற்ற முருகப்பெருமானை அருளாசி பெற்ற நீங்கள் எப்பன் பழனியாண்டவரின் உங்கள் தென்முக கடவுளின் பழனியாண்டவர் அருளாசி பெற்ற நீங்க இந்த குருவின் அதிசார பயிற்சினா மிகவும் வாழ்வின் உச்ச நிலைக்கு அடைந்து சாதாரண நிலையில் இருந்தவங்க நீங்க சக்கரவர்த்தியாய் மாறப்படுங்க. பெரும் தனயோகத்தை பணக்காரத்தை மெகா சக்கரவர்த்தியத்தை குவிக்க போறீங்க. தான் யார் என்பதை நிரூபிக்கக்கூடிய நேரமும் மிகவும் பண யோகத்தையும் பால் பாக்கிய யோகத்தை கொடுத்து இந்த காலகட்டத்துக்கு மிதமிஞ்சி செல்வாக்கு யோகம் படுத்தவராய் இந்த சிம்ம ராசிக்காரர்கள் இந்த காலகட்டங்களில் வருவது நிதர்சனமான உண்மை. இதை யாரும் மாற்ற முடியாது, இதை யாரும் தடுக்க முடியாது. இப்படி ஒரு தனயோக நிகழ்வுகள் எண்பத்தி எட்டு நாட்களில் நடப்பது வாழ்க்கையில் இதுவே உங்களுக்கு பன்னிரெண்டு வருடத்துக்கு ஒரு முறை பெறும் சூப்பர் குரு அதிசார பயிற்சி. இந்த பயிற்சியால் தான் உங்கள் வாழ்க்கையில் அவருடைய விசேஷ தன பார்வை நான்காம் இடத்தை பார்க்கும் பொழுது வாகன யோகம், ஸ்திரச்சொத்து யோகம், மிதமிஞ்சிய செல்வாக்கு யோகமும், ஆறாம் இடத்தை பார்க்கும்போது வழக்கு வம்பு கோர்ட்டுகள் சாதகமாக கிடைக்கக்கூடிய யோகமும் அரசாங்க வழி ஆதாயமும், எட்டாம் இடத்தை பார்க்கும் பொழுது உங்களுக்கு வெளிநாட்டு வழி வருமானமும் டாலர் வருமானம் மானிட்டேஷன் வருமானம் கிடைத்து மிகப்பெரிய சூப்பர் தனயோகத்தினால் உங்கள் வாழ்க்கையில் மிகவும் கெட்டிக்காரராய் வரப்போவது நிதர்சனமான உண்மை. இதை யாரும் மாற்ற முடியாது, இதை யாரும் தடுக்க முடியாது. இப்படி ஒரு ராஜயோக நிகழ்வுகளை உங்கள் வாழ்க்கையில் சிம்மராசிக்காரர்கள் பெற்றிருப்பது நிதர்சனமான உண்மை. இப்படி ராஜயோக நிகழ்வுகளை நீங்கள் பெற்றிருப்ப உங்கள் வாழ்க்கை மேலும் பொன்னாபர் யோகம் கொடுத்து மண்ணாபரண யோகம் புதிய யோகம் கொடுத்து மிகப்பெரிய ராஜாவா என்றும் புத்த ரோஜாவா நீங்கள் வருவது நிதர்சனமான உண்மை. இப்படி ஒரு தனவரவு நிகழ்வுகளை உங்கள் வாழ்க்கையில் குரு பகவான் தருவது மிகவும் யோகம். ஏனெனில் சிம்மராசிக்கு குரு பகவான் எப்போதுமே யோகாதிபதியாகவும் எட்டு என்ற மறைமுக ஸ்தானத்தையும் பணபர ஸ்தானத்தின் அதிபதியாக வருவதால் பணத்தை வாரி வழங்குவதில் சிம்மராசிக்கு நிகர் சிம்மராசியே. அதனால்தான் சிம்மராசிக்கு ஐந்தாம் இடமான குரு பகவானின் ஆட்சி வீடு, குரு பகவானின் ஒன்பதாம் இடம் பாக்கியஸ்தானம் சிம்மராசிக்கு பாக்கியாதிபதி வீடு. அது பாக்கியாதிபதியும் காலபுருஷனுக்கு ஒன்பதுக்குரிய குரு பகவானின் பார்வை குரு பகவான் உச்சம் பெறுவதால் இந்த வக்கரத்தில் உள்ள சனீஸ்வர பகவானையும் இந்த குரு பகவானுடைய விசேஷ பார்வையால் பார்க்கும் பொழுது சனி பகவானும் இவர்களுக்கு வாரி வழங்குவதில் வல்லமை பெற்றுள்ளார். அச்சம் என்பது மடமையடா, அஞ்சாமை திராவிட உடமையடாம் என்று சொல்லும் அளவுக்கு, அச்சம் என்பது மடமையடா, அஞ்சாமை திராவிட உடமையடா என்று சொல்லும் அளவுக்கு இந்த சிம்ம ராசிக்காரர்கள் இழந்ததை பெற்றுக்கொள்ளக்கூடிய நேரம், இழந்ததை பல நூறு மடங்காக பெற்றுக்கொள்ளக்கூடிய நேரம், கடன் வழக்கு வம்பு கோர்ட் கேசுகளை தீர்க்கும் ராஜயோக நேரம், பொன்னாபரண நேரம் கிடைத்து இந்த காலகட்டங்களில் உங்கள் உயர்வை பார்த்து உங்கள் உறவுகளும் சொந்தங்களும் உங்களை சுற்றியுள்ளவர்கள் உங்களை கேலி கூத்தாய் நினைத்தவர்களும் உங்களை தும்சமாக நினைத்தவர்களும் இனிமே மண்டியிட்டு வணங்குவது நிதர்சனமான உண்மை. இதை யாரும் மாற்ற முடியாது. இப்படி தனயோக நிகழ்வுகளை உங்கள் வாழ்க்கையில் குரு பகவான் தர அதிசார குருபெயர்ச்சி அசாத்தியமான தனவரவை கொடுக்க ஆயத்தமாகிவிட்டார். முருகப்பெருமானின் திருவருளால் நீங்கள் மிகப்பெரிய தனவரவு பெற்றவராக மாறப்போறீங்க. இந்த காலகட்டங்களில் முடிந்தால் நீங்கள் திருச்செந்தூர் செந்தில் ஆண்டவர் சென்று புதன் புதன் இரவு தங்கி வியாழன் அதிகாலை அந்த செந்தூர் ஆண்டவரின் கடலில் நீராடி பன்னி இள விபூதியால் பூசி முருகப்பெருமானை நீங்கள் மனதார துதித்து வழும்பது உங்கள் வாழ்க்கையில் பொன்னாபரண யோகம் மண்ணாபரண யோகம் கொடுத்து புதிரையும் கிடைப்பது நிரசனமாக உண்மை. செயல்பட்டழிந்தது செந்தூர் வயல் பொழே, தேங்கடம்பின் மால்பட்டழிந்தது பூங்கொடியார் மனம், மாமயிலோன் வேல்பட்டழிந்தது வேலையும் சூரனோ வேற்போன் அவன் கால்பட்டழிந்தது இங்கு என் தலைமேல் அயன் கையெழுத்தே என்று முருகப்பெருமானை நித்தம் நீங்கள் வழிபட்டு வரும் பொழுது திருச்செந்தூர் செந்திலாண்டை வழிபடுவது உங்கள் வாழ்க்கையில் எண்ணில்லா செல்வாக்கு யோகம் கிடைப்பது நிதர்சனமான உண்மை. மேலும் தஞ்சாவூர் மாவட்டத்தில் உள்ள திட்டை ஜி ராஜகுருவாய் இருக்கும் வசிஷ்டேஸ்வரர் ஆலயம் சென்று அங்குள்ள சிவபெருமானையும் வழிபட்டும் தாயாரையும் வழிபட்டு அங்குள்ள ராஜகுருவை வழிபட்டு பொன்னாபரணம் பொன்னாடை போர்த்தி கொண்டைக்கலை மாலை சாத்தி ஓம் வருஷ பத்மஜாமின்மக குருநிங்கஸ்தாய தீமகி தன்னோ குரு பிரசோதயாத் என்று நீங்கள் மனதார துதித்து வரும்பொழுது குரு பகவானின் மங்களமான மங்கள வாழ்க்கை கிடைப்பது உங்களுக்கு நிதர்சனமான உண்மை. இப்படி ஒரு ராஜயோக நிகழ்வுகளை குரு பகவான் உங்கள் வாழ்க்கையை தருவதால் இந்த சிம்மராசிக்காரர்கள் டிசம்பர் இருபத்தி மூணுக்குள் வரும் முன்னூறு மணி நேரத்தில் வரும் ராஜயோகம் முதல் தரமான முத்தான ராஜயோகத்தை கொடுத்து இந்த சிம்ம ராசிக்காரர்கள் பெரும் தனத்தை அள்ளி கொடுப்பதில் கோடி கோடியான தனத்தை வெகு இலகுவாக சம்பாதிக்கக்கூடியவரும் மிகவும் பல கோடி ரூபாயை வெகு இலவா ஒரு நாள் சம்பாதிக்கும் ராஜதர்மம் இந்த குரு பகவான் பெரும் பணக்காரன் ஆவார். அந்த குரு பகவானே உங்கள் வாழ்க்கையில் மிகவும் ராஜ யோகத்தை கொடுத்துக்கு மிகவும் திண்ணியவராய் எண்ணியவராய் மகா யோகம் படைத்தவராய் மெகா தனக்கார யோகம் படைத்தவராய் உங்களை ஆக்கி மிகப்பெரிய கோடீஸ்வர தனப்பட்டியலில் இந்த டிசம்பர் இருபத்தி மூணுக்குள் இந்த முன்னூறு மணி நேரத்தில் உங்கள் வாழ்க்கையில் முதல் தரமான ராஜயோகம் ஏற்பட்டு பல தலைமுறைக்கு சொத்து சேர்க்கக்கூடிய ராஜயோகத்தை வெறும் தனக்காரன் குரு பகவான் தருவது உங்கள் வாழ்க்கையில் நிதர்சனமான உண்மை, உண்மை, உண்மை.